அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்கறது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரக பெயர்ச்சினால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது? ஜூன் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இது நாள் வரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி நல்ல ஒரு விடிவு காலம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். சனி பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். கும்ப ராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரக்காரர்களும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் அடங்கும். கும்பராசிக்காரர்களுடைய முகம் எப்படி இருக்குன்னா குடத்தில் இட்ட விளக்கு போல் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு சரியான தூண்டுகோல் மட்டும் இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே இவங்களுக்கு சரியான ஒரு துணையோ அல்லது ஒரு நண்பர்களோ கிடைத்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இவங்களால் வர முடியும். பல ரகசியங்களை இவங்க மனதுக்குள்ளே அதிகமாக வைத்திருப்பாங்க, எதையுமே வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. உலக விஷயங்களில் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக நம்மளுடைய கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு கூட அப்படியே மடிப்பு கலையாமல் வரணும் அப்படின்னு நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க அப்படி இல்லைங்க. உழைப்புக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மேலே ஒரு கரைப்பட்டுருச்சோ அதை பற்றியெல்லாம் அவங்க கவலையே பட மாட்டாங்க. வேலையை கரெக்டாக செஞ்சோமா அதை பற்றி தான் அதிகமாக கவலைப்படுவாங்க. இவங்க கடினமான வேலையை செய்ய வேலையை கூட ரொம்ப எளிமையாக செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவங்களாக நம்மளுடைய கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா? நீங்கள் நிறைய கும்பராசிக்காரங்களை பார்த்துருப்பீங்க. உங்களுடைய குடும்ப உறவினர்களும் சரி, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் பார்த்துருப்பீங்க. நிறைய கும்பராசிக்காரங்க கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இவங்க இருக்கும் இடத்துலையே நிலையான ஒரு தொழில் வைத்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திறமைசாலியாகவும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு ரொம்ப தைரியம் அதிகமாக இருக்கும். இவங்க ரொம்ப அன்பாகவும் சாந்தமான தோற்றம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு பிடித்தவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவாங்க. பிடிக்காதவர்களை குப்பையில் கூட போட்ட மாதிரி மதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரங்க பேச்சுக்கு எந்த இடத்துலையுமே மதிப்பும் மரியாதையும் இருக்குங்க. உண்மையிலே உண்மையை தான் அதிகம் பேச வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. அதே மாதிரி உடன் பழகுபவர்களும் மனதை அறிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்களும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க தான். இவங்க கிட்ட ஒரு செயலை ஒப்படைத்தா அப்படின்னா நிச்சயமாக அதில் நல்ல ஒரு லாபத்தையோ அல்லது நல்ல ஒரு முன்னேற்றத்தையோ நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி அதில் அதில் எப்படியாவது வெற்றி காணணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற நாட்களில் இந்த சனி வக்கரக பயிற்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு வருகின்ற வக்ரக பயிற்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த சனி வக்ரக பயிற்சி எப்போ ஏற்பட போகுது, சனி வக்ரக பயிற்சினால் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். ஜூன் மாதம் முப்பதாம் தேதி நடக்க உள்ள இந்த சனி வக்ரக பயிற்சி கும்பராசியில் கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் தற்போது பயணம் செஞ்சிட்ருக்கிறார். அந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து பின்னோக்கி சதய நட்சத்திரத்தை அடைய இருக்கிறார். சதய நட்சத்திரத்திலிருந்து மீண்டும் பின்னோக்கி அவிட்ட நட்சத்திரத்தை வந்து அடைய இருக்கிறார். இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க, இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி ஒருவரை தூக்கி வளர்க்கவும் செய்வார், தூக்கி மிதிக்கவும் செய்வார். சனி எந்த திசையில் செல்கிறார், உங்களுடைய ராசியில் எத்தனாவது இடத்துல இருக்கிறார் என்பதனை வைத்து உங்களுடைய வாழ்க்கை மேலே போக போதா அல்லது கீழே விழ போகுதா அப்படிங்கிறத பார்த்துடலாம். அவ்வப்போது சனி பகவான் அவ்வப்போது முன்னும் பின்னும் நிகர் நகர்ந்து சில மாற்று பலன்களை வழங்குவார். அதாவது ஒருவனுக்கு தொடர்ந்து கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு சில மாற்றங்களை தந்து அவங்களுக்கு நல்ல பலன்களை வழங்குவார் சனி பகவான். அதாவது கஷ்டத்தையே தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தால் அவங்க மூச்சு முட்டுற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? அதனால் அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்கான இந்த வக்ரக காலத்தில் அவங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்குவார் சனி பகவான். சில சமயம் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் சனி பகவான் நகர்வார். சனியின் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க, வீழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் தற்போது வக்கரக பெயர்ச்சி அடைய இருக்கிறார். சனி எப்படி பின்னோக்கி நகர்வதை சனி வக்கரக பெயர்ச்சி என்று கூறுவாங்க. தற்போது கும்பராசியில் சனி பகவான் வக்கரகமாயிருக்கிறார். இதனால் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, ஏதாவது கெடு பலன்கள் வருமா, இல்லது லாபம் வருமா அப்படின்னா இந்த ஜூன் மாதத்தில் நடந் நடந்த சனி வக்கரக பயிற்சினால் கும்பராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னா, இது நாள் வரைக்கும் உங்களுடைய சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். குடும்பத்துக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அப்பா மகனுக்கு இடையே கூட நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். நீ என் மகனா அப்பாவா அப்படிங்கிற மாதிரி கூட சில பேர்த்துக்கெல்லாம் வந்திருக்கும். அந்த உறவுகளுக்கிடையே இருந்த பிரச்சனை கூட படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. உங்களுடைய பெண்களோட வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். நீண்ட காலமாக பேசாமல் இருந்த சொந்தங்கள் கூட உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு வருட காலமாகவே நீங்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. அதுவும் ஜென்மச்சனியோட பிடியில் இருந்து நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்காகவே இந்த சனி வக்கரக பயிற்சி காலம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை தர இருக்கிறார் சனி பகவான். நீங்கள் நிறைய கஷ்டங்களும் நிறைய பிரச்சனைகளையும் எதனா வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க இல்லையா? அந்த பிரச்சனையிலேருந்து ஓய்வு எடுக்கக்கூடிய காலமாக இது அமைந்திருக்கு. இந்த டைமில் நீங்கள் நல்ல ஒரு லாபத்தையும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். கோபத்தை கொஞ்சம் காட்ட வேண்டாம். உங்களுடைய குணமே எடுத்தெறிந்து பேசுவது, அதை கொஞ்சம் தொடராமல் பார்த்துக்கங்க. பணத்தை சேமிக்கும் முயற்சியெல்லாம் சில பேர் ஈடுபடுவீங்க. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு சுப செலவு நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி சில பேர்லாம் ரொம்ப நாளாக வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதை கட்டுறதுக்கான யோகம் இருக்குது. ஏன்னா செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதை விரைய செலவுகளாக நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதேமாதிரி நிலத்தகராறெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமானாலும் உங்களுக்கு சாதகமான பலனே கிடைக்கும். சுப கின்ற செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. எப்போதுமே கொஞ்சம் விழிப்புணர்வுடன் செயல்படுறது நல்லது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. முடிந்த அளவுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கடன்லாம் இருந்தது அப்படின்னா யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கடனுக்கு முன்ஜாமீன் போடு, வா எனக்காக வாக்குறுதி கொடு அப்படின்னு சொல்லி யாராவது கூப்பிட்டாங்கன்னா நிச்சயமாக போகாதீங்க. எந்த டைமும் நீங்கள் யாருக்காவது வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கவனமாக இருங்க.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சனிக்கிழமையில அசைவ உணவை தவிர்த்துட்டு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி ஆலயங்களுக்கு சென்று இவ்வாறு வழிபட்டுக்கிடுவாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வீட்டில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி அன்னம் எடுத்து அதில் கொஞ்சம் எள் கலந்து அந்த சாதத்தை காகத்துக்கு அன்னம் இட்டுடுவாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். இன்னும் இல்லை உங்களால் முடியுங்கிற பட்சத்தில் நெல்லையப்பர் கோவிலுக்கு ஒரு முறை சென்று தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. சனி பகவானால் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.